வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அய்யனார் ஃபேமிலி செகண்ட் டைமா ஒரு புது லொகேஷனுக்கு போயிருக்காங்க. எல்லாரும் அங்கங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சேரனும் சந்தாவும் லாங்குவேஜை விட்டுட்டு ஜாடையிலேயே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கஸ்தூரி கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்க, என்ன பண்றீங்க, சமைக்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டு நிலா வர்றாங்க. இல்ல துணி துவைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு எரிச்சலும் நக்கலுமா கஸ்தூரி சொல்ல, நானும் கொஞ்சம் அடுப்பை யூஸ் பண்ணிக்கலாமான்னு நிலா கேக்குறாங்க. அதெல்லாம் முடியாது, வந்தோமா சாமி கும்பிட்டோமா கிளம்புனோமான்னு இருக்கணும், இங்க வந்து அடுப்பு கிடைக்குமான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு கஸ்தூரி கத்த, இப்ப நான் என்ன கேட்டேன், ஏன் அதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்கன்னு கேக்குறாங்க நிலா. அப்போ அங்க வர்ற சோழன், என்னாச்சுங்க, என்ன பிரச்சனை, இவங்க உங்களை ஏதாவது திட்டினாங்களான்னு கேக்குறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா அடுப்பு யூஸ் பண்ண கிடைக்குமான்னு கேட்டேன் அப்படின்னு நிலா கேட்க, நீங்க எதுக்குங்க சமையல்லாம் பண்ணணும், நாம வேணும்னா வெளியே சாப்பாடு வாங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல வெடுக்குன்னு திரும்புறாங்க கஸ்தூரி. ஆமா சிட்டியா இது, நீங்க நினைக்கிற மாதிரி எங்க கடையெல்லாம் இருக்குமா, நாமளா தான் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இத்தனை பேர் வந்து இருந்து தங்கி சாமி கும்பிட்டுட்டு போறாங்க, சாப்பிட ஒரு நல்ல ஹோட்டல் கூடவா இருக்காது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு சோழன். ஏங்க எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி மட்டும் வேணும், டிராவல் பண்ணது த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு, அதான் அடுப்பு யூஸ் பண்ண கிடைக்குமான்னு கேட்டேன், ஆனா என்ன விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, வெந்நீரும் கிடையாது பன்னீரும் கிடையாது, இங்க இருக்கிற ஒரு பாத்திரத்தை கூட தொடக்கூடாது சொல்லிட்டேன், நீங்க எல்லாம் இங்க தங்கி இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, இதுல வெந்நீர் வைக்கிறேன் நுண்ணீர் வைக்கிறேன்னு வர்ற அப்படின்னு கஸ்தூரி எகிரி எகிரி திட்டிட்டு இருக்காங்க. ஏங்க என்னங்க இப்ப என்னங்க பிரச்சனை உங்களுக்கு, இப்போ எதுக்கு நிலா கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கீங்க, அவ சுடுதண்ணி தானே வைக்கணும்னு கேக்குறா, ஏன் அதுக்கு ஒரு அடுப்பை கூட கொடுக்க முடியாத உங்களால அப்படின்னு சோழன் கேட்க, விட முடியாதுடா அப்படின்னு கஸ்தூரி கத்த, ஏங்க வேணாம் வாங்க போலாங்கிறாங்க நிலா. இல்லைங்க இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சோழன் நேரா அடுப்புக்கிட்ட போறாரு. கஸ்தூரி டேய் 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 அறிவு கட்டவனேன்னு சொல்லிட்டு இருக்க, அங்க இருக்க ஒரு வடசட்டியை இறக்குறாரு. டேய் டேய் என்னடா பண்ற, அறிவு இருக்கா உனக்கு, சமைச்சிட்டு இருக்கிற பாத்திரத்தை எடுத்து ஓரமா வைக்கிற அப்படின்னு கஸ்தூரி கதறிக்கிட்டே இருக்க, ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருங்க, நாங்க வெந்நீர் வச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்க சமைங்க என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சோழன் பாத்திரத்தை தேடிட்டு இருக்க, மடையா மடையா அப்படின்னு கஸ்தூரி கத்திக்கிட்டு இருக்க, இந்தாங்கன்னு நிலா தண்ணியை நீட்ட கொடுங்க அப்படின்னு செம்பு தண்ணியை வாங்கி பாத்திரத்துல ஊத்துறாரு. இங்க பாரு, நீ ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கடா, கோவிலுக்கு வந்திருக்கோமேன்னு நான் பேசாம இருக்கேன் அப்படின்னு கஸ்தூரி கத்திக்கிட்டு இருக்க, ஓ அடுப்பு கூட கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு அராஜகமா தெரியல, நாங்க பண்றதுதான் உங்களுக்கு அராஜகமா தெரியுதான்னு சோழன் கேட்க, ஐயோ சண்டை பண்ணணுமா அப்படின்னு சலிப்போட பாக்குற நிலா, ஏங்க சண்டை வேணாமேங்கிறாங்க. ஏங்க நான் எங்கங்க சண்டை போடுறேன், இவங்க தாங்க தேவையில்லாம என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா தவிப்பா ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க.
இந்த ஊருக்கு அட்ரஸ் கொடுத்தது பாரு என் அண்ணன், அதை சொல்லணும் அப்படின்னு நெஞ்சில் அடிச்சு கையை உதறிட்டு இருக்காங்க கஸ்தூரி. ஆ நான் வேணா ஃபோன் பண்ணி தரேன், பேசுறீங்களா அப்படின்னு சோழன் ஜாலியா கேக்குறாரு. ஏங்க தண்ணி சூடானது போதும், நீங்க தள்ளுங்க, நான் எடுத்துக்கிறேன்னு நிலா பக்கத்துல வர உடனே நிலா மேல கையை வச்சு தள்ளி விடுறாங்க. ஆ நீ ஒன்று நடிக்காத அப்படின்னு சொல்ல, நீங்க போங்க நான் எடுத்துட்டு வரேன், கையில பட்டு ஏதாவது ஆகிட போகுதுங்க, நானே எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க அப்படிங்க. நிலா அங்கேயே நிக்கிறாங்க. நீங்க போங்கங்க நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்கன்னு சொல்ல நிலா திரும்புறாங்க. சோழன் சுடுதண்ணி பாத்திரத்தை துணியை பிடிச்சி எடுத்து செம்புல ஊத்துறாரு. அப்படியே ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அவரு ஸ்டைலா திரும்ப, டேய் டேய் டேய், இந்த பாத்திரத்தை யாருடா எடுத்து அடுப்புல வைக்கிறது அப்படின்னு கஸ்தூரி கேட்க, கையில வெந்நீர் இருக்கு தெரியல, இவ்வளோ வாய் பேசுறீங்களே, பாத்திரத்தை நீங்களே தூக்கி வைங்க, நியாயப்படி அந்த குழம்ப தூக்கி ஜிங்கில ஊத்தி இருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சோழன் அங்கிருந்து போக, போறோம் போறான் பாரு, ச்சே என் உயிரை வாங்குறதுக்குன்னே வந்திருக்குதுங்க அப்படிங்கிற கஸ்தூரி சமையல தொடர்றாங்க. நிலா வெளியில திண்ணையில வந்து உட்கார, என்னப்பா ஆளையே காணோங்கிறாரு சேரன். அதை என்ன கேக்குறீங்க, குடிக்க சுடுதண்ணி வைக்கலான்னு போனா கார்த்திகா அம்மா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு சுடுதண்ணி கூட வைக்க விடாம என்னை அந்த கத்து கத்துறாங்கிறாங்க நிலா. எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்க அப்புறம் இவர் தான் வந்து சுடுதண்ணி வச்சு கொடுத்தாருங்கிறாங்க நிலா. திட்டினாங்களா, நான் வேணா வந்து என்னன்னு கேட்கட்டுமாங்கிறாரு சேரன். ஆஹா அதெல்லாம் வேணானே, சோழன் சமாளிச்சிட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரிப்பா, ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லுமா, நான் பண்ணித்தரேன், அவங்க கிட்ட நீ போய் எதுக்கு திட்டு வாங்கிக்கிட்டு அப்படின்னு சேரன் சொல்ல, சரிண்ணே அப்படின்னு வெந்நீர் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா. பல்லவன் மொபைலை பார்த்துட்டு இருக்க, பாண்டி பல்லவனை பார்த்துட்டு இருக்க, சந்தா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. நிலா குடிச்சிட்டு இருக்க, ஏங்க சூடு ஓகேவான்னு கேக்குறாரு சோழன். ம் அப்படின்னு அவங்க குடிக்க பல்லவனை பார்த்துட்டு கனவுலயே இருக்கான் போலயே அவன் அப்படின்னு சோழன் சொல்ல, பல்லவன் ஒரு திரும்பி பார்க்க கூட இல்லாம உட்கார்ந்துருக்காரு. நீ சொல்றது எதுவுமே அவன் காதுல விழலடா, அவன் ஒரு தனி உலகத்துலதான் இருக்கான் போலன்னு பாண்டியன் கிண்டல் பண்றாரு. டேய் பல்லவா அப்படின்னு சோழன் கூப்பிட அது காதுலயே விழல. அடுத்து டேய் அப்படின்னு கொஞ்சம் வேகமா கத்த, ஆ அப்படின்னு திடுக்குன்னு திரும்பி பாக்குறாரு. நம்மளதான் பாக்குறாரு, நம்மளதான் கூப்பிட்டுருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ஆ சொல்லுன்னு என்ன சொல்ல, போனை கொஞ்சம் வச்சுட்டு தான் வாயேண்டா, நீ பாக்கலன்னா அந்த ப்ரொஃபைல் பிளாக் ஆயிடுமா என்ன அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே வாய கழுவுன்னு, இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள பிளாக் அது இதுன்னுகிட்டு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா என்னடா இது புதுசா, போனை வைடா உள்ளங்கிறாரு சேரன். ஆ வைக்கிறேன் அப்படின்னு அவரு பாக்கெட்ல வைக்க ஒருத்தர் வண்டியை கொண்டு வந்து நிறுத்துறாரு. அண்ணே சாப்பாடு வந்துருச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல அவங்கள ரிசீவ் பண்ணவர் ரெண்டு கையிலையும் பைய தூக்கிட்டு, என்னப்பா தம்பிங்களா வெளியே உட்காந்து காத்து வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாண்ணே, இங்க ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சா அதான் அப்படியே எல்லாரும் வெளியில உட்காந்துட்டோங்கிறாரு சேரன். எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கணும்னு சோழன் தம்பி தான் சொன்னுச்சு, அதான்ப்பா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவரு கையில பையோட சொல்ல, ஏங்க இப்பதான் நீங்க சாப்பாடு வாங்கிக்கலான்னு சொன்னீங்க, அதுக்குள்ள சாப்பாடே வந்துருச்சு, அது எப்படின்னு நிலா ஆச்சரியமா கேக்குறாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க. அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, பசிக்காதா? அதான் வந்த உடனேயே சொல்லிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல சேரன் தம்பியை பெருமையா பாக்குறாரு. நானாவது உட்காந்துக்கிட்டு தாங்க வந்தேன். பாவம் நீங்க தான் அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்க இதை பார்த்துட்டு இருக்க பல்லவன் பாண்டிக்கிட்ட திரும்புறாரு. ஊரை விட்டு போறதுக்குள்ள அன்னிக்கிட்ட அண்ணே ஸ்கோர் பண்ணிட்டும் போல இருக்கே அப்படின்னு சொல்ல, அப்படிதான்டா தெரியுதுங்கிறாரு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே. சேரன் ஒரு ரசனையோட சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. இந்தாப்பா அப்படின்னு வந்தவர் கவரை கொடுக்க, அண்ணே வெஜ்ஜா நான்வெஜ்ஜாங்கிறாரு பல்லவன். கோவிலுக்கு காப்பு கட்டி இருக்காங்க தம்பி, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்ல, அது வேறையான்னு சலிச்சுக்கிறாரு பல்லவன். ஆமா கேட்கணும்னு நினைச்சேன், உங்க அத்தை தான் சமைக்கிறாங்களே, அவங்க உங்களுக்கு சேர்த்து சமைக்கலையா, என்னைய வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்கன்னு கேக்குறாரு அவரு. எங்க ரெண்டு குடும்பமும் பெருசா பேசிக்க மாட்டோன்னு சொத்து தகராறுங்கிறாரு சேரன். ஓ, அதனாலதான் எல்லா வருஷமும் அவங்களே வந்து பூஜை பண்ணிட்டு போறாங்களா அப்படின்னு அவரு கேட்க, ஆ ஆமாண்ணேங்கிறாரு சேரன். இப்ப கோவிலுக்கு வந்துட்டீங்கல்ல, இனிமே எல்லாமே சரியாயிடும் தம்பி அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணே பசிக்குது சாப்பிடலாமா, ஸ்மெல்லு வேற ஆளை தூக்குதுன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ சரிடா உள்ளர போய் உட்காந்து சாப்பிடுவோம் வா அப்படின்னு சேரன் எழுந்திருக்க, அண்ணே அண்ணே இங்கேயே காத்தோட்டமா நல்லா இருக்கு, இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுலாமே அப்படின்னு சோழன் சொல்ல, சரிங்கிறாரு சேரன். இருனே நான் போய் பாய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரிடா சரிடாங்கிறாரு சேரன். பாயை விரிச்சுக்கிட்டு அண்ணே வாங்கண்ணே சாப்பிடலான்னு சேரன் கூப்பிட, நான் வரும்போதே சாப்பிட்டுட்டேன் தம்பி, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு அவரு சொல்ல, அப்படிங்களா சரின்னுங்கிறாரு அவரு. எல்லாரும் ரவுண்டா உட்காந்து பார்சலை பிரிக்கிறாங்க. டேய் வாங்கிக்கோடா பல்லவா அப்படின்னு சொல்ல, அண்ணே குடுன்னு என்ன வாங்கிக்கிறாரு அவரு. எல்லாரும் பாக்கு மட்டை தட்டுல வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சோழன் ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு அப்படின்னு நல்லா இருக்குன்ற மாதிரி பாக்குறாரு. அண்ணே பசினே அப்படின்னு டக்கு டக்குன்னு அள்ளி போட்டுட்டு இருக்காரு பல்லவன். அவரும் ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு, அண்ணே இட்லி சூப்பரா இருக்குன்னு அடி போலி அப்படிங்கிறாரு பல்லவன். டேய் நீ என்னடா மலையாளம்லாம் பேசுற அப்படின்னு நிலா கேட்க, அது கிளாஸ்ல ரெண்டு மலையாள பொண்ணுங்க இருக்காங்களா, அவங்க கிட்ட அப்பப்ப பேசி பேசி மலையாளம் கொஞ்சம் கத்துக்கிட்டேங்கிறாரு பல்லவன். எல்லாரும் அப்படின்னு பல்லவனை பார்க்க சோழன் ஓகேடா ஓகேடாங்கிறாரு. டேய் பல்லவா, நீ காலேஜுக்கு படிக்க போற மாதிரியே தெரியலையே, எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை பத்தியே பேசுற, இதோ ஒரு பொண்ணு போட்டோவையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிற, சரியில்லடா சொல்லிட்டேன் அப்படின்னு மிரட்ட, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு அப்படிங்கிற பல்லவன் அடுத்த வாயை எடுத்து வாயில வச்சுட்டு நல்லா இருக்குல்லன்னு பாண்டிக்கிட்டே கேக்குறாரு. ஆ நல்லா தாண்டா இருக்குன்னு அவரு சாப்பிடுறாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க கஸ்தூரி காண்டா மிருகம் காண்டோட அங்க வருது. உடனே சோழனுக்கு ஒரு ஐடியா தோணுது. என்னமோ இந்த ஊர்ல சாப்பாடே கிடைக்காதுன்னு யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, ஆனா சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோழன் கொஞ்சம் இட்லியை போட்டு வாயில வைக்கிறாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே கடுப்பு ஏறிட்டு இருக்காங்க கஸ்தூரி. நிலாவும் திரும்பி பாக்குறாங்க. சோழன் கஸ்தூரியை ஒரு பார்வை பார்த்துட்டு என்னடா பல்லவான்னு கேட்க, ஆமாண்ணே செம்மையா இருக்குங்கிறாரு. அப்படின்னு சோழன் தலையாட்டிட்டு இன்னொரு வாய் எடுத்து வைக்க சேன்னு உள்ளர போறாங்க அவங்க. காண்டாமிருகம் உள்ளர போயிட போன பாதையவே சோழன் பார்த்துட்டு இருக்க டேய் சாப்பிடுறாங்கிறாரு சேரன். அண்ணனும் இப்படி சமைச்சா நல்லா இருக்கும்லங்கிறாரு பல்லவன். சேரனுக்கு திக்குன்னு ஆயிடுது. டேய் என்னடா ஏன் சமையல்ல என்னடா பிரச்சனைன்னு கேக்குறாரு. ஒன்றும் இல்லைண்ணே, நீ நல்லா தான் சமைப்ப, ஆனா இங்க ஊர்ல இது ஒரு மாதிரி நல்லா இருக்குல்லங்கிறாரு பல்லவன். முறைச்சிக்கிட்டு ஆ சொல்லுவடா சொல்லுவ, சாப்பிடு சாப்பிடுங்கிறாரு சேரன். எல்லாரும் மும்முரமா சாப்பிட ஆரம்பிக்க வந்திருக்கிறவரு சோழனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலையான்னு கேக்குறாரு. ஆர்வமா சாப்பிட்டுட்டு இருந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. எல்லாரும் என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க, அது ரெண்டாவது தம்பிக்கு கொஞ்சம் அவசரம், அதான் மூத்தவர் இருக்க அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இப்ப இந்த கேள்வி ரொம்ப அவசியமா அப்படின்னு பாண்டி எப்பவும் போல வெடுக்குன்னு சொல்லிட, தம்பி நான் சும்மா தானே கேட்டேன் அப்படின்னு அவரு சொல்ல, அண்ணே நீங்க இந்த கேள்வியை முத முறையா கேக்குறீங்க, ஆனா நாங்க ஒரு 100-150 வாட்டி கேட்டிருப்போம், அந்த கடுப்புல தான் அண்ணே சொல்லிடுச்சுங்கிறாரு பல்லவன். Don't mistake அப்படின்னு பல்லவன் சொல்ல, அது எப்படிப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு அவரு சொல்ல, விடுனே அப்படிங்கிறாரு பல்லவன். அப்போ ஒரு பட்டாளத்தோட அங்க வர்றாரு நடேசன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் ராஜஸ்தான் போயிருக்கிறப்ப அங்க உன்னைய மாதிரியே ஒருத்தனை பார்த்தனா உன் ஞாபகம் தான் வந்துச்சு. ஆஹா பாத்தியா, இன்னைக்கு கரெக்டா உன்னை பார்த்து பேசிட்டேன் அப்படின்னு நடேசன் பெருமையா சிரிச்சுக்கிட்டு கூட வந்த 4 பேரோட அவங்க சாப்பிடுற இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. ஏய் ஏப்பா இதுதான் நாங்க தங்கி இருக்கிற வீடு, வா உள்ளர வா அப்படின்னு நடேசன் பயங்கரமா தள்ளாடிட்டு கூப்பிட, ஆ வேணாம் வேணாம், ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்த சந்தோஷத்துல கொஞ்சம் ஓவராவே குடிச்சிட்டேன், சீக்கிரம் போகல நான் பொண்டாட்டி திட்டு அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்ல, அடச்சி போய்யா, காலம் போன காலத்துல இன்னும் பொண்டாட்டி திட்டுவா பொண்டாட்டி திட்டுவான்னுகிட்டு, ஏய் ஒரு மனுஷன் லைஃப்ல ஜாலியா என்ஜாய் பண்றதை விட்டுவிட்டு பாரு நான் எவ்வளவு ஜாலியா இருக்கிறேன், இப்ப நான் நினைச்சேன்னா இந்த இடத்துலயே கூட டான்ஸ் ஆடுவேன், உன்னால முடியுமா, வா ஆடுவோம் அப்படிங்கிற நடேசன் அவரை இழுத்து பார்த்துட்டு அவர் வரலன்னதும் ஹேய் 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 அப்படின்னு ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு. யோ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியான்னு சொல்லணும் அப்பா அப்படின்னு சேரனும் கூப்பிட திரும்பி பாக்குறாரு. இன்னொரு பெரியவர் ஏன்பா இவங்க யாருப்பான்னு கேட்க, ஓ இவங்கள நான் சொல்ல மறந்துட்டேன்ல, ஐ ஆம் டோட்டல் 4 சன்ஸ், 4 பசங்க. இது என் ஃபர்ஸ்ட் சன் சேரன், இது my 2 Sun Cholan, இது my third son Pandian, he is last son Pallavan. 4 sons totally. மன்னர் பரம்பரை, you know, எல்லாருக்கும் மன்னர் பேர் தான், மன்னர் பரம்பரை மன்னர் பரம்பரை டோய் அப்படின்னு மத்த 2 பெரியவர்களையும் கையில இழுத்துக்கிட்டு ஆடிட்டு இருக்காரு நடேசன். அப்பா போதும் வந்து உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சேரன் கூப்பிட, டேய் சும்மா நிறுத்துடா, பல வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணியிருக்கேன், எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா இவனெல்லாம் பார்த்து, என்னடா நான் சொல்றது கரெக்டு தானேன்னு கேட்க மத்த 3 பேரும் ஆமா ஆமான்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் பயங்கர குடி மன்னர்களா இருக்கிறாங்க. என்ன இங்க சத்தம் அப்படின்னு கஸ்தூரி வெளியே வர, எவ அப்படின்னு கேட்டுட்டு திரும்புறாரு நடேசன். மாப்பிள்ள உள்ளதான் இருக்காரு, சும்மா இங்க நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, ஏய் நீயா அப்படின்னு கண்ணை குறுக்கிக்கிட்டு பாக்குறாரு நடேசன். ஏய் மணி, என்னையா இது, இதுக்குதான் இவங்களை இங்க தங்க வச்சியான்னு கேக்குறாங்க கஸ்தூரி. ஏய் என்ன அது ரொம்ப சவுண்ட் விட்டுட்டு இருக்கிற, என்ன என் ஃப்ரெண்ட்ஸுங்க முன்னாடி அசிங்கப்படுத்துறியா என்ன அப்படின்னு நடேசன் கத்த, அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களாங்கிறாரு சேரன். ஏன் இப்ப தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு அவரு கேட்க, டேய் சும்மா இருடா அப்படின்னு நடேசன் சொல்ல, ஐயோ அப்படின்னு அழுத்துக்கிறாங்க இவங்கெல்லாம். ஐயா வாங்க ஐயா, நான் உங்களுக்கு ஊரை சுத்தி காட்டுறேன்னு மணி கூப்பிட, ஏய் நட்ட நடு ஜாமத்துல நீ என்னடா ஊரை சுத்தி காட்ட போற அப்படின்னு நடேசன் கேட்க, ஐயா ராத்திரி தான் இந்த ஊரே அழகா இருக்கும் வாங்க அப்படிங்க. அப்படியாங்கிறாரு நடேசன். ஆமா வாங்க வாங்க ஐயான்னு அவரு கூப்பிட, டேய் ஏய் நீங்கெல்லாம் பொண்டாட்டிக்கு பயந்த பசங்க போங்கடா, போய் பொண்டாட்டிக்கு கால் அமுக்கி விடுங்க, நான் போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரேன், நாளைக்கு அதே இடத்துல நாம எல்லாரும் சந்திக்கிறோம், சரக்கு அடிக்கிறோம், ஓகே அப்படின்னு சொல்ல, ஓகேப்பா ஓகேப்பா அப்படின்னு மத்த 3 பெரியவர்களும் போறாங்க. ஆ டாட்டா பை பை அப்படின்னு எல்லாரையும் அனுப்பி வைக்கிற நடேசன் மணி கூட நடக்க, இங்க வந்து எல்லாம் என் கழுத்தை அறுக்குதுங்க அப்படின்னு வெறுப்பா ஒரு பார்வையை பார்த்துட்டு கஸ்தூரி உள்ளர போக, மணி நடேசனை வண்டியில கூட்டிட்டு போறாரு. அவர் எப்பவுமே ஜாலியா இருப்பாரு, அதுலயும் இப்ப சொல்லவே வேண்டாம், தனிக்காட்டு ராஜா மாதிரி ஆடான்னு ஆடிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் அங்கேயே பார்த்துட்டு இருக்க, நீங்க சாப்பிடுங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரே வந்துருவாரு அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஒரு சங்கடமான பார்வை பார்த்துட்டு சாப்பாட்டை கண்டினியூ பண்றாங்க. அப்போ கார்த்திகாவும் அவங்க வீட்டுக்காரரும் அங்க வர்றாங்க. இங்கதான் இருக்கீங்களா, உங்களை தேடிதான் வந்தோங்கிறாங்க கார்த்திகா. ஆ வாங்க உட்காருங்க அப்படின்னு சேரன் சொல்ல சோழன் அதையே சொல்றாரு. ரெண்டு பேரும் அங்க இருக்க திட்டுல உட்கார்றாங்க. என்னமாமா ஏகப்பட்ட ஐட்டம்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்த்திகா கேட்க, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்ல, இட்லி தோசை சாம்பார் சட்னி அவ்வளோதான் அப்படின்னு அவசரமா எங்க பங்குக்கு வந்துருவாங்களோன்ற பயத்துல சொல்றாரு பல்லவன். ஆனா டேஸ்ட் அப்படிங்கிறாரு பல்லவன். அப்படியான்னு கார்த்திகா கேட்க, ஆமா உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்ல, நீங்க உங்க அம்மா சமைச்சதை தானே சாப்பிடுறீங்க அப்படின்னு சோழன் சொல்ல கார்த்திகா சிரிக்கிறாங்க. ஆன்ட்டி சூப்பரா தான் சமைப்பாங்க, இப்ப கூட உள்ள சமைச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு மாப்பிள்ள சொல்ல, அப்படின்னு கார்த்திகாவும் தலையாட்டுறாங்க. சோழனும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவங்க செய்யறது செய்யட்டும், நீங்க உட்காந்து எங்க கூட சாப்பிடுங்க அப்படின்னு சேரன் பிளேட்ல போட்டு இந்தாப்பா கொடுப்பான்னு நீட்ட, நிலா அதை வாங்கி இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க. கார்த்திகா எழுந்து அந்த பிளேட்டை வாங்கி இந்தாங்கன்னு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட நீட்ட, இல்ல இல்ல நீ முதல்ல சாப்பிடுங்கிறாரு. இல்ல நீங்க சாப்பிடுங்கன்னு கார்த்திகா சொல்லிட்டு இருக்கும் போதே நிலா அடுத்த பிளேட்டை நீட்டுறாங்க. இல்ல நாங்க இதுலயே ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கார்த்திகா சொல்ல முத ஆளா சோழன் ஓகேன்னு தலையாட்டுறாரு. பாண்டியனும் பல்லவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஓகே ஓகேன்னு இருக்காங்க. எல்லாருமே சுவாரஸ்யமா சாப்பிட ஆரம்பிக்க கார்த்திகாவும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குல்லன்னு கேட்க அவங்க வீட்டுக்காரரும் நல்லா இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே கார்த்திகா சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்ல, கார்த்திகா உங்க சத்தத்தை கேட்டுட்டு உங்க அம்மா வெளியில வந்துட போறாங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்ல, ஆமா ஆமா அம்மாவுக்கு தெரிஞ்சா கத்துங்கிறாங்க கார்த்திகா. ஆமா ஆமான்னு கார்த்திகாவோட ஹஸ்பண்டும் சிரிக்க, ஆமா நீங்க ஃபாரின் போறதா சொன்னீங்கல்ல அப்படின்னு சோழன் கேட்க, இல்ல இவளையும் கூட்டிட்டு போலான் இருக்கேன், அதுக்கான விசா ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு, அது முடிஞ்சிருச்சுன்னா நாங்க கிளம்பிடுவோங்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. ம் அப்படின்னு சோழன் தலையாட்டிட்டு சாப்பிட ஆரம்பிக்க, கார்த்திகா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுற சத்தம் கேட்டு ஐயோ அம்மான்னு பயப்படுறாங்க கார்த்திகா. கஸ்தூரி அவங்க கையில தட்டோட உட்கார்ந்து இருக்கதை பார்த்துட்டு, ஏண்டி நான் உனக்காக அங்க ஆசை ஆசையா சமைச்சு வச்சிருக்கேன், நீ மாப்பிள்ளை கூட இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, அம்மா சும்மா 2 இட்லி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம், உன் சாப்பாட்டையும் கண்டிப்பா சாப்பிடுவோமா, கவலைப்படாதங்கிறாங்க. உடனே கார்த்திகா வீட்டுக்காரர்கிட்ட திரும்புற கஸ்தூரி, என்ன மாப்பிள்ள நீங்களும் இவ கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்ல அத்த, நீங்க சமைச்சதையும் நான் சாப்பிடுவேன், இது சும்மா இவங்க எல்லாருக்கும் கம்பெனி கொடுக்கறதுக்காக நான் சாப்பிடுறேன் அவ்வளவுதாங்கிறாரு கார்த்திகா வீட்டுக்காரரு. கஸ்தூரிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்க, அண்ணே என்னண்ணே இப்படி பயப்படுறாருன்னு பல்லவன் கேக்குறாரு. இவங்கள பார்த்தா நமக்கே பயம் வருது, இவருக்கு வராதான்னு பாண்டி கேக்குறாரு. அது என்னமோ கரெக்ட் தானே பல்லவன் நகர்ந்துக்கிறாரு. மாப்பிள்ள வெளி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு தானே நானே சமைக்கிறேன், நீங்க எழுந்திருச்சு உள்ளர வாங்க, கார்த்திகா மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, ஆ சரிங்கம்மாங்கிறாங்க கார்த்திகா. சீக்கிரம் வா அப்படின்னு அவங்க உள்ளர போக, நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் சொல்ல, சாப்பிடுங்க நீங்க அப்படிங்கிற கார்த்திகா, சாப்பிடுங்க நீங்களும் சாப்பிடுங்கிறாங்க மத்தவங்கள பார்த்து. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாலில் பாய விரிச்சு தலைவாணி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ மணி அங்க வந்து, என்ன தம்பி எல்லாரும் தூங்க போறீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாண்ணேன்னு நிமிந்து பாக்குறாரு சேரன். அப்போ பாண்டி இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு, என்னன்னு நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அவர் எங்கன்னு கேக்குறாரு. வர்ற வழியில அவரோட ஃப்ரெண்ட்ஸ பார்த்ததும் என்ன கழட்டி விட்டுட்டாருப்பா. சரி பாவம் அவரே சொந்த ஊருக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு, சரி சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு மணி சொல்ல, அவரு குவார்டர்ல தான் மூஞ்சி கழுவுவாருன்றது பாவம் மணிக்கு தெரியலடா அப்படின்னு சோழன் ஹஸ்கி வாய்ஸ்ல பாண்டிக்கிட்ட சொல்றாரு. சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், காலையில சீக்கிரம் கோவிலுக்கு போகணும், சீக்கிரமாவே படுத்து தூங்குங்க, காலையில கூட்டம் அதிகமா இருக்கும். சரிப்பா நான் வரேன்ப்பான்னு அவரு சொல்ல, ம் சரிண்ணே அப்படின்னு எல்லாரும் தலையையும் கையையும் அசைக்கிறாங்க. அவரு கிளம்பிட, தூங்குங்கடா காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சேரன் சொல்ல, முத ஆளா பல்லவன் பாயில படுத்துடுறாரு. அப்போ நிலா அந்த பக்கம் கிராஸ் பண்ண, ஏன்பா நிலா ரூம் எல்லாம் பாத்துட்டியாப்பா, சௌகரியமா இருக்கான்னு கேக்குறாரு சேரன். ஆ அதெல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க நிலா. காலையில நேரமே கோவிலுக்கு போகணும், நீ போய் படுத்து தூங்குப்பா அப்படின்னு சொல்ல, ஆ சரிண்ணே குட் நைட்டுங்கிறாங்க நிலா. குட் நைட்னு சேரன் சொல்ல, குட் நைட் அண்ணிங்கிறாரு பல்லவனும். டேய் எல்லாம் படுங்கடா, எங்கடா அந்த கொசுவத்தி அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, நிலா போய் ஒரு ரூம் கதவை திறக்க போக ஏங்கன்னு சத்தம் கேட்டு பதறி அடிச்சு பயந்து போய் திரும்பினா சோழன் நிக்கிறாரு அங்க. நிலா ரொம்பவே பயந்து போய் நெஞ்சில கைய வச்சுக்கிறாங்க. ஏங்க என்னங்க இது பயந்துட்டேங்க அப்படின்னு நிலா சொல்ல, நிலா திரும்பின வேகத்துல போட்ட சத்தத்துல இவரும் பயந்துட்டாரு. ஏங்க நீங்க ஏங்க நீங்க பயந்து என்னையும் பயமுறுத்துறீங்க அப்படின்னு கேட்க, சரி சொல்லுங்கிறாங்க நிலா.
அது வந்து புது ஊரு புது ரூமு, அதான் உங்களுக்கு ஏதாவது பயமா இருந்தா உங்க கூட உங்க ரூம்ல நான் வேணும்னா வந்து தங்கிக்கிறேனே அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்றாரு சோழன். நிலா முறைச்சிட்டு இருக்க, ஐயோ முறைக்கிறாளே அப்படிங்கிற ஒரு இல்ல ரூம்லன்னா அந்த ஓரமா ஒரு பாய போட்டு கூட படுத்துக்கிறேன்னு சொன்னேன். நான் ஏன் சொல்றேன்னா இது ஒரு சின்ன கிராமம், சட்டுன்னு கரண்ட் கட் ஆயிட்டா அப்புறம் நீங்க பயந்துருவீங்கல்ல, அதான் அப்படின்னு ஒரு வழியா பூசி மொழுகி முடிச்சிடுறாரு சோழன். அது வரல அமைதியா கேட்டுட்டு இருந்த நிலா போனை காட்டி, போன்ல டார்ச் இருக்கு நான் பாத்துக்கிறேன். அப்படிங்க பல்பு வாங்கினாலும் நாங்க அசர மாட்டோம்னு இல்லைங்க, வேற ஏதாவது கூட தேவைப்படலாம், நான் இங்க பக்கத்துல இருந்தேன்னு வைங்களேன், அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும்லங்கிறாரு சோழன். பாருங்களேன் போன்ல சிக்னல் 2 பாயிண்ட் கூட இல்ல, பாத்தீங்களா? நீங்க ஏதாவது வேணும்னு கால் பண்ணீங்கன்னா லைன் போகுமான்னு கூட தெரியலையே, நான் ஒரு ஓரமா படுத்துக்கிறேங்க அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க பாண்டி அங்க வர்றாரு. ஏங்க சந்தாவை உங்க ரூம்ல தங்க வச்சுக்கிறீங்களா நான் அண்ணன் கேட்டுச்சு அப்படின்னு சொல்ல, அட பாவி மொத்தத்தையும் கெடுத்து விடன்னு வந்துட்டியேடா அப்படின்னு சோழன் பாண்டிய முறைக்க, ஆமா மறந்துட்டோம்ல அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க வாயை திறந்து துரோகின்னு திட்டிட்டு இருக்காரு பாண்டிய. சந்தா இருக்காங்க, அதை நான் மறந்தே போயிட்டேன் அப்படிங்கிற நிலா சோழனை பார்த்து நானும் அவங்களும் ரூமை ஷேர் பண்ணிக்கிறோம், அவங்க இங்கேயே தங்கிக்கிட்டோன்னு வேகமா சொல்றாங்க நிலா. சரிங்க நீங்க உள்ள போய் கதவை சாத்திக்கோங்க அப்படிங்கிற பாண்டி, நீங்க வாங்க, அட வாங்க அப்படின்னு சோழனை இழுக்காத குறையா கூட்டிட்டு போறாரு பாண்டி. டேய் டேய் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, வாங்க பையா வாங்க அப்படின்னு தோளோட சேர்த்து கூட்டிட்டு வர கொஞ்ச தூரம் வந்தது, டேய் விட்றா, கொஞ்சம் விட்டுருந்தா நிலா கூட நான் அந்த ரூம்லயே தங்கியிருப்பேன், சந்தாவுக்கு அந்த ரூமை கொடுத்துருக்கலாம், ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு சோழன் கோச்சிக்கிறாரு பாண்டிக்கிட்ட. யாரு நீயே, கொஞ்சம் விட்டிருந்தா அவங்க கிட்ட அடி வாங்கியிருப்படா, போனா போகுதுன்னு கூட்டிட்டு வந்த அப்படின்னு பாண்டி சொல்ல, உனக்கு பொறாமடாங்கிறாரு சோழன். யாரு எனக்கு பொறாமையா? சரிப்பா நீ போய் செருப்படி வாங்கிக்கோ, எனக்கு என்னங்கிறாரு பாண்டி. அதான் கெடுத்து கூட்டிட்டு வந்துட்டியே அப்புறம் என்ன அப்படின்னு சோழன் எரிச்சல் பட்டுட்டு இருக்க, டேய் அங்க நின்னு என்னடா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, வந்து படுங்கடா டைம் ஆச்சுன்னு கூப்பிடுறாரு சேரன். சோழன் குலவெறியோட பாண்டிய பாக்க, போடா போடா கொஞ்சமாவது அடங்குடாங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டி. வாடா வா அப்படின்னு கூட்டிக்கிட்டு அண்ணங்கிட்ட வர்றாங்க. அண்ணே சந்தாவை அவங்க ரூம்லயே படுக்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கண்ணே அப்படின்னு பாண்டி சொல்ல, சரிடா இந்தாடா பெட்ஷீட்டு அப்படின்னு சேரன் கொடுக்குறாரு. சந்தா அங்க வந்து நின்னு பாத்துட்டு இருக்க, சந்தா நீ நிலா ரூம்ல தூங்கிக்கப்பா அங்க அப்படின்னு சேரன் கைய காமிச்சிட்டு இருக்க, நிலா அங்க வந்து சந்தா வாங்க தூங்க போலாங்கிறாங்க. சந்தா தயங்கி நின்னுட்டு இருக்க, அட வாங்கங்க வாங்க நிலா கூப்பிட டிகே அவங்க கூட போறாங்க. அந்த ரூம்ல போய் தங்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு நாலு காலில் தவழ்ந்து சோழன் எட்டி பார்த்துட்டு இருக்க, அண்ணே இவனை பாருண்ணே பாரு அப்படின்னு பாண்டி சொல்ல முதுகுல பட்டுன்னு ஒண்ணு வச்சு எழுப்பி உட்கார வைக்கிறாரு சேரன். அடு அப்படின்னு அவர் மிரட்ட, பத்திரமா போறாங்களான்னு பார்த்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்பா வரலையே அந்த கவலை கொஞ்சமாவது இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே சேரனும் படுத்து போத்திக்கிறாரு.
பௌர்ணமிக்கு பக்கத்துல வந்துட்டு இருக்க நிலா வானத்துல அழகா ஒளி வீசிட்டு இருக்க, நான் உன்னை மறைச்சிடுறேன் பாருன்னு தென்னங்கீத்து போட்டி போட்டுட்டு இருக்க கஸ்தூரி மெல்ல எழுந்து ஹாலுக்கு வர்றாங்க. அங்க படுத்திருக்க எல்லாரையும் மாறி மாறி பாக்குறாங்க. அங்க இருக்க எல்லார் முகத்தையும் பார்த்துட்டு அந்த ரூமுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. நிலா வந்து கதவை திறக்க, தனியாவா தூங்குற அப்படின்னு கஸ்தூரி கேட்க, ஆமா ஏன்னு கேக்குறாங்க நிலா. உன் புருஷன் உன் கூட தூங்கலையா அப்படின்னு ரொம்ப அவசியமான கேள்வியை கஸ்தூரி கேட்க, அவரு அவங்க அண்ணன் தம்பிங்களோட தூங்குறாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஏன் அவங்களோட தூங்குறா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, அது தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நிலாவும் கேட்டு விட்டுறாங்க. புருஷன் பொண்டாட்டினா சேர்ந்து தானே தூங்கணும் அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, உங்க புருஷன் ரொம்ப நாளா ஃபாரின்ல தானே தூங்குறாரு, நீங்க தனியா தானே தூங்குறீங்கிறாங்க நிலா. அவரு ஃபாரின்ல இருக்காரு, அதனால நான் தனியா தூங்குறேன், உன் புருஷன் இங்க தானே இருக்கான் அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, இவரும் சொந்த ஊருக்கு வந்திருக்காரு, அதான் தம்பிங்க கூட தூங்குறாரு, நான் தனியா தான் தூங்குறேன் அப்படின்னு நிலா சொல்ல, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையாங்கிறாங்க கஸ்தூரி. ஆமா, சண்டைன்னு சொன்னா தீர்த்து வைக்க போறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஏன் எனக்கு என்ன வேற வேலை இல்லையாங்கிறாங்க கஸ்தூரி. தெரியுதுல்ல, அப்ப போய் தூங்குங்க, வெந்நீர் வைக்க கூட அடுப்ப தரல, இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க பின்பக்கமா சந்தா வந்து தொடசா ஹட்டியே அப்படிங்கிறாங்க. ஆ அப்படின்னு கஸ்தூரி திரும்ப உங்களை கொஞ்சம் தள்ளி போக சொல்றாங்கிறாங்க நிலா. ஆ சரி சரி அப்படின்னு அவங்க நகர்ந்துக்க, ஜி அப்படின்னு உள்ளர போறாங்க சந்தா. இந்த பொண்ணு உன் கூட தான் தங்குதா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, ஆமா ஏங்குறாங்க நிலா. இத முதல்லயே சொல்லி தொலைக்க வேண்டியது தானே அப்படின்னு கஸ்தூரி கேட்க, சொல்லியிருந்தா விட்டுருப்பீங்களா, அதை வச்சு 4ல இருந்து 40 கேள்வி கேட்டிருப்பீங்கிறாங்க நிலா. ஐயா சாமி, என்ன வாய்டி உனக்கு, இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமக தான் நீ, சரியான வாயாடி அப்படின்னு கஸ்தூரி அங்கிருந்து போக பூனை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு வேகமா கதவை சாத்துறாங்க நிலா. சேரன் ரெடியாகி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க பல்லவன் என்னென்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு கேட்டுட்டு அங்க வர்றாரு. கோவிலுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்டா, நீ ரெடி ஆயிட்டியான்னு கேட்க, என்ன என்னை பார்த்தா ரெடி ஆகாத மாதிரி இருக்கா என்ன அப்படின்னு பல்லவன் படபடப்பா கேக்குறாரு. நான் வேணும்னா சட்டை மாத்திட்டு வந்துட்டா போய் அப்படின்னு பல்லவன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இந்த சட்டையே போதும், பார்க்க அழகாதான் இருக்கங்கிறாரு சேரன். ஆ சரி சரின்னு என்ன பல்லவன் சொல்லிட்டு இருக்க, சோழன் பாண்டியெல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா அப்படின்னு சேரன் கேட்க, உள்ளர ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு தோ வந்துட்டாங்கல்லன்னு திரும்பி பார்த்துட்டு சொல்றாரு பல்லவன். பாண்டி ஒரு ஷர்ட்டும் பேண்ட்டுமா வர, சோழன் வேஷ்டியும் ஒரு எல்லோ கலர் ஷர்ட்டுமா வர்றாரு. என்னன்னு வேட்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கிற அப்படின்னு பல்லவன் கேட்க, அது என்னமோ இன்னைக்கு வேஷ்டி கட்டணும்னு தோணுச்சுடா, அதான் கட்டி பார்த்தேங்கிறாரு. திடீர்னு என்னடா உனக்கு வேஷ்டி மேல ஆசை வந்துருச்சு அப்படின்னு சேரன் கேட்க, இல்லன்னே நிலா சாரி கட்டினா அவளுக்கு மேட்சா நான் எப்பவுமே வேஷ்டி கட்டினதே இல்ல, அதான் இன்னைக்கு அவளுக்கு மேட்சிங்கா ட்ரெடிஷ்னலா வேஷ்டி கட்டணும்னு தோணுச்சு அப்படின்னு சோழன் சிரிப்போட தயங்கிக்கிட்டே சொல்ல, அண்ணி சாரி கட்டுவாங்கன்னு உனக்கு எப்படி தெரியுங்கிறாரு பல்லவன். டேய் நான் அவ புருஷன்டா, எனக்கு தெரியாதா, நீ வேணா பாரு, உன் அண்ணி புடவை தான் கட்டிக்கிட்டு வருவா அப்படின்னு சோழன் சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்க பாண்டி, நீ வேணா பாரு இவன் பல்பு தான் வாங்க போறான் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு. ஆ பாத்துக்கலாம்டா அதையும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்கும் போதே ரூம் கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. எல்லாரும் மெதுவா அந்த பக்கம் திரும்பி பார்க்க சேலையில ஒரு லேடியோட கால் வருது. அப்படியே எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நிலா ஒரு அழகான புடவையில அப்படியே அசர் அடிக்கிற மாதிரி வெளியே வந்து நிக்கிறாங்க. அட இவன் சொன்ன மாதிரியே நடந்துருச்சேடா அப்படின்னு பாண்டி பார்க்க, அட அண்ணி எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு பாத்துட்டு இருக்காரு பல்லவன். ரொம்ப நல்லா இருக்குமான்ற மாதிரி சேரன் பார்த்துட்டு இருக்க, மனசு முழுக்க புரியுற மத்தாப்போட சோழன் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Advance Diwali wishes to all my subscribers and viewers. Thank you so much.